அதே என்னுடைய ஃபோன் நம்பர் எழுதிக்கங்க. கோயம்புத்தூரில் நீங்கள் எந்த ஹெல்ப் வேணாலும் நம்மளால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறைய பேசலாம், ஆனால் ஃபோன் நம்பர் மட்டும் எழுதிக்கல. 9363035460. எழுதிட்டீங்களா? Thank you.
உறவுகளுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் காமராஜ். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் அத்தானி தாலுக் அத்தானி போஸ்ட்டு. நான் இந்த சமுதாயத்துக்காக 30 ஆண்டு காலமாக நான் சமூக பணி நம்ம தேவேந்திர வேளாளர் சமுதாயத்துக்காக நான் அல்லும் பகலும் எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று கொண்டிருக்கின்றேன். 30 ஆண்டு பணி செய்து கொண்டிருக்கின்றேன். அதுபோக 15 ஆண்டுகள் 3 பீரியடு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து பிற சமுதாயத்துக்காகவும் நாங்கள் மற்ற சமுதாயத்துக்காகவும் பாடுபட்டிருக்கின்றோம். நமது சமுதாயத்துக்கும் பாடுபட்டிருக்கின்றோம். பிற அனைத்து சமுதாயத்திற்கும் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் வட்டம் கொப்பாண்டபாளையம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து ஜனாதிபதி விருதையும் பெற்று இந்த சமுதாய மக்களுக்காக நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அது போக நாம் அனைவரும் முதலில் பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராட வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் ஒன்றுதான் இல்லைங்க ஐயா. நீங்க ஈரோட்டில் ஜவுளி தொழில் யாராச்சும் செய்வீங்களா இருந்தா நீங்க உடனே ஈரோடு வாங்க. எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலுமே நான் உடனடியாக ஈரோட்டுக்கு மார்க்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு ஜவுளி துணி எல்லாம் அனைத்தும் ஈரோட்டில் தான் மிக கம்மியான குறைவான விலையில கிடைக்கிறது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் என்னை போன் அழைத்தால் நான் ஈரோடு வந்து விடுவேன். உங்களுக்கு ஜவுளி துணி எடுத்து நான் கொடுத்து அனுப்புகின்றேன். நீங்கள் இந்த எல்லா மாவட்டத்திலிருந்து ஜவுளி வியாபாரம் பண்ணுகின்ற உங்களை அனைத்து மாவட்டத்துக்காரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்பர் சொல்லுங்க.
என்னுடைய நம்பர் 770 88 93 859.
மீண்டும் சொல்லுங்க.
770 88 93 859. பிப்ரவரி மாதம் மருதம் வர்த்தக மையம் தேவேந்திர குல வேளாளருக்காகவே இந்த மையத்தை ரிஜிஸ்டர் செய்து பிப்ரவரி மாத இறுதிக்குள் நானும் காங்கேயம்பாளையம் ஈரோடு காங்கேயம்பாளையத்தைச் சேர்ந்த கந்தசாமி ஐயா அவர்கள் மற்றும் அனைவரும் சேர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு வணிக மைய மாநாட்டை நாங்கள் நடத்துவோம். இது இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக அனைவரும் இந்த பிப்ரவரியில் நடக்கின்ற வணிக மைய மாநாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தர வேண்டும் என்று உங்களை அன்போடு ஈரோடு மாவட்டத்தின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி, நன்றி.
வணக்கம். கோவை இது ஓர சொந்தங்கள் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஐயா கூட வந்திருக்கிறோம். எல்லா முகங்களையும் நம்ம பார்த்துருக்குறாங்க. அதை விட இங்கே மிக அதிகமான கூட்டங்கள் வந்திருக்கிறீர்கள், பாராட்டுகின்றோம். நம்மளுடைய சமுதாய வளர்ச்சி என்பது காலையிலிருந்து எல்லா நண்பர்களும் சொல்லியிருக்காங்க. அதனால நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் ஐடி துறையில் இப்படி பல்வேறு துறைகளில் நாம் பெரிய பெரிய பதவிகளுக்கு செல்ல வேண்டும். சென்றோம் என்று சொன்னால்தான் மற்ற சமூகம் இந்த சமூகம் வளர்ந்து விட்டது என்பது பற்றி தெரிய வரும். இன்றைக்கு இருக்கிறார்கள், இருந்தாலும் இது பத்தாது, இது போதாது, இன்னும் நாம் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு காமராஜர் ஐயா சொன்னது போல இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும். நான் ஈரோடு மாவட்டத்திலிருந்து சென்னையில் குடியிருக்கிறேங்க. அப்பப்போ ஈரோடு போய் நம்ம சமூக சேவைகள் எங்கெங்க நமது இது மாதிரி தேவேந்திர சொந்தங்கள் மீட்டிங் எல்லா மீட்டிங்கும் போவாங்க, போகாது இருக்கிறதில்ல. நம்மளுடைய மக்கள் வளர வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் போய் கொண்டிருக்கிறோம். வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.